வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைய காணொளிக்கு போகலாம். This content sponsored by BuyMote Shopping app.
ஒரு ஊர்ல ராமு என்று ஒரு சிறுவன் இருந்தான். அவன் ரொம்ப அன்பா எல்லோரிடமும் பழகுவான். இறை நம்பிக்கை அதிகம். ஒரு நாள் ராமு பள்ளியில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்தான். கீதா அவளோட தோழியின் பென்சில திருடிட்டா. அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டான். ராமு ஏன் இப்படி பண்ண? திருடறது தப்பு என்று கேட்டான். அதற்கு கீதா, என்னை மன்னித்துவிடு. எனக்கு அந்த பென்சில் வேணும் என்று ஆசைப்பட்டேன். அதான் திருடிவிட்டேன். ராமு நமக்கு வேணும்னா மத்தவங்க கிட்ட கேட்டு வாங்கணும். திருடறது தப்பு. நீ இனிமேல் இப்படி செய்யக்கூடாது. கீதா ராமு சுட்டிக்காட்டிய தவறை உணர்ந்து கொண்டாள். கீதா ராமு கிட்ட மன்னிப்பு கேட்டா. அப்புறம் அவளோட தோழிக்கிட்ட போய் பென்சில திருப்பிக் கொடுத்தா. ராமு, நீ நல்ல பொண்ணு. இனிமேல் இப்படி தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். ராமு வகுப்பறையில் எல்லாரும் அவன் செயல் நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டார்கள். அவனோட உறுதியான நம்பிக்கை உணர்வை மதிப்பளித்து பாராட்டினார்கள். அவனிடம் எல்லோரும் அன்பாக பழகினார்கள். எல்லோரிடமும் அன்பா பேசுவான். யாரிடமும் தவறான செயல்களில் செயல்பட மாட்டான் ராமு. ஒரு நாள் ராமு பாட்டி உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. ராமு ரொம்ப கவலைப்பட்டான். அவன் பாட்டிய நல்லா கவனிச்சுக்கிட்டான். அவங்களுக்கு மருந்து, சாப்பாடு எல்லாம் கொடுத்தான். அவங்க பக்கத்துலேயே இருந்து அவங்கள உற்சாகப்படுத்தினான். ராமு அன்பான கவனிப்பால பாட்டி சீக்கிரமா குணமாயிட்டாங்க. பாட்டி ராமுவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராமு, நீ ஒரு நல்ல பையன். நீதி மற்றும் இறை நம்பிக்கை வழில வாழ்ற உன் அன்புக்கு ரொம்ப நன்றி. ராமு புரிஞ்சிக்கிட்டான், நீதி மற்றும் இறை நம்பிக்கை வழியில வாழ்ந்தா எல்லாரும் நம்மள மதிப்பாங்கன்னு. அது மட்டும் இல்ல, நம்ம மனசும் மகிழ்ச்சியா இருக்கும்னு. அன்னையில இருந்து ராமு நீதி மற்றும் இறை நம்பிக்கை வழியில வாழ்ந்தான். அவனும் அவன் குடும்பமும் எப்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நீதி மற்றும் இறை நம்பிக்கை வழில வாழணும். எல்லாரையும் அன்பா நடத்தணும். தப்பு செய்யக்கூடாது. மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த நல்ல விஷயங்களை பின்பற்றி வாழ்ந்தா நாமும் ராமு மாதிரி நல்ல மனிதர்களாக இருக்கலாம்.